திருச்சிற்றம்பலம். நம்முடைய சங்கரன்கோவில் சைவ சித்தாந்த சபையினுடைய 259வது உழவாரப்பணி தூத்துக்குடி மாவட்டம் கட்டாரிமங்கலம் அப்படிங்கிற ஊரில் மிகச் சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த கோயிலில் ஒரு பெரிய சிறப்பு என்னென்னா, நடராஜ பெருமான் இங்கே மிகச் சிறப்பு. அந்த கோயிலுடைய முன் தோற்றத்தை பாருங்கள். முழுக்க கல் கட்டடம், அருமையான கொடிமரம், அம்பாள் விமானம் தெரியுது. இந்த கட்டாரிமங்கலம் கோயிலில் ஒரு பெரிய சிறப்பு என்னென்னா, சிதம்பரத்தில் நடராஜ பெருமான் செய்த ஸ்தபதியார் தான் 5 கோயிலுக்கு செய்து கொடுத்துருக்கிறார். நம்ம இப்போ அப்படியே கோயிலுக்குள்ளே போகிறோம். கோயிலினுடைய மேலே பாருங்கள், சாமியினுடைய விமானமும் அம்பாளினுடைய விமானமும் தெரியுது. சிதம்பரம் கோயிலில் அந்த விக்கிரகத்தை செஞ்ச அந்த ஸ்தபதியார் தான் இங்கேயும் செஞ்சிருக்கிறார். 5 கோயிலுக்கு அந்த நடராஜர் விக்கிரகம் செய்திருக்கிறாரு. அந்த 5ல் 1 இங்கே இருக்கிற நடராஜ பெருமான். இங்கே இருக்கிற பஞ்சலோக விக்கிரகங்களுக்கு புலிக்காப்பு சாத்தப்படுகிறது. நம்முடைய சபையின் 259வது உழவாரப்பணி. சுவாமிக்கு வந்து மாலை கட்டுற திருப்பணி. அடியார் பெருமக்கள் இங்கே மாலை கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த 5 சபைகளில் இது ஒன்று. சிதம்பரத்தில் நடராஜர் செஞ்ச அதே சபதியார் எங்கேயும் செஞ்சிருக்கிறாரு. கட்டாரிமங்கலம், கரிசூழ்ந்தமங்கலம், கருவேலங்குளம், செப்பறை, சிதம்பரம் ஆகிய 5 கோயில்களுக்கும் ஒரே ஸ்தபதியார் விக்கிரகம் செஞ்சிருக்கிறாங்க. அத்தகைய சிறப்புடையது இந்த கட்டாரிமங்கலம்ங்கிற இந்த அருமையான சேத்திரம். இங்கே நம்முடைய சபையின் 259வது உழவாரப்பணி அடியார் பெருமக்களுடைய ஆசீர்வாதத்தோடையும் குருவருளும் திருவருளும் துணை நிற்க அழகாக நடந்துகிட்டு இருக்குது பாருங்க. நடராஜ பெருமான் தெரிகிறாரா? எவ்வளோ அழகாக இருக்கிறார் பாருங்க. நான் உற்சவராக இருக்கிறதுனால காட்டுறேன். மூலவராக இருந்தால் நம்ம புகைப்படம் எடுக்கக்கூடாதுங்கிறது ஒரு விதி. மூலவருடைய விமானம், அருமையான காட்சி. இப்போ தான் அங்கே உழவார இது கும்பாபிஷேகம் நடந்து முடிஞ்சிருக்கிற கோயில். அருமையான ஒரு தரிசனம், அருமையான உழவார பணி. குருவருளும் திருவருளும் துணை நிற்க அழகாக நடந்துகிட்டு இருக்கு சிவா. திருச்சிற்றம்பலம்.